ஹலோ வீவர்ஸ், மரங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மரம் எது? ஏ பாக்கு மரம், பி தேக்கு மரம், சி ஆலமரம், டி வேப்ப மரம். சரியான விடை பி தேக்கு மரம். உலகிலேயே அதிக வருமானம் சம்பாதிக்கும் கிரிக்கெட் வீரர் யார்? A Dhoni, B Virat Kohli, C Chris Gayle, D Villiers. சரியான விடை ஏ தோனி. மஞ்சள் நிற ஆடைக்கு தடை விதித்த நாடு எது? A India, B Norway, C Estonia, D Malaysia. சரியான விடை டி மலேசியா. பற்களின் நண்பன் என்று அழைக்கப்படும் மரம் எது? ஏ வேப்பமரம், பி ஆலமரம், சி புங்க மரம், டி முருங்கை மரம். சரியான விடை பி ஆலமரம். இந்தியாவில் எந்த விலங்குக்கு பாஸ்போர்ட் பெறலாம்? ஏ புலி, பி குரங்கு, சி கழுதை, டி நாய். சரியான விடை டி நாய். இந்தியாவில் 25வது மாநிலமாக பிரிக்கப்பட்டது எது? A Tiruvannamalai, B Villupuram, C Goa, D Virudhunagar. சரியான விடை சி கோவா. அந்நிய நாட்டினரை திருமணம் செய்ய தடை விதித்த நாடு எது? A Senegal, B Sudan, C Bhutan, D Russia. சரியான விடை சி பூட்டான். ஒரு டிஎம்சி எத்தனை கன அடி தண்ணீரை குறிக்கும்? ஏ 200 கோடி, பி 100 கோடி, சி 150 கோடி, டி 650 கோடி. சரியான விடை பி 100 கோடி. நுங்கு சாப்பிடுவதால் என்ன நன்மை கிடைக்கும்? ஏ காய்ச்சல் குணமாகும், பி காசநோய் குணமாகும், சி அம்மை நோய் குணமாகும், டி வயிற்றுப்போக்கு குணமாகும். சரியான விடை சி அம்மை நோய் குணமாகும். சமையல் எரிவாயு உருளையின் சராசரி ஆயுட்காலம் என்ன? ஏ 10 ஆண்டுகள், பி 25 ஆண்டுகள், சி 12 ஆண்டுகள், டி 15 ஆண்டுகள்.
சரியான விடை டி 15 ஆண்டுகள். ஆண்கள் பிரெக்னன்சி கிட் பயன்படுத்தி பாசிட்டிவ் வந்தால் என்ன அர்த்தம்? ஏ விதைப்பை புற்றுநோய், பி விந்து முந்துதல், சி மலட்டுத்தன்மை, டி உயிரணு இல்லை. சரியான விடை ஏ விதைப்பை புற்றுநோய். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VL Jothi study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.